ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பெயர்ச்சி பலன்கள், சனி பகவான் மார்ச் இருபத்தொம்போது, அதாவது இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் மீனம் செல்கிறார். அப்போ இந்த ரெண்டரை ஆண்டு காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு வணங்கி இந்த சனிப்பெயர்ச்சி பலனை நாம் பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் எங்களுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும், பயனுள்ள பதிவாக இருக்கும். பொறுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ண பண்ணாமல் பாருங்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி காலபுருஷனுக்கு நாலாவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. கடகத்தில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கிறது? புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த கடக ராசிக்கு சனி பெயர்ச்சி சாதகமா பாதகமா? இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் மீனத்துக்கு போகிறார். அப்பாடா, இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு பெருமூச்சு விட்ட மாதிரி ஆகிடும். ஏன்னா அஷ்டமத்து சனி நடந்ததுங்க. தேவையில்லாத அசிங்கம், அவமானம், பிரச்சனைகள், கடன் காட்சிகள், குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள், தொழில் பண்ணுற இடத்துல பிரச்சனைகள், வேலை பார்க்குற இடத்துல அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, பல அசிங்கம் அவமானங்களை சந்தித்து வந்துள்ளீர்கள் இந்த ரெண்டரை ஆண்டு காலமாக இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்கள். இப்போ அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இந்த சனி ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார் இல்லைங்களா, இது வந்து அஷ்டமத்து சனி விலகி விட்டது.
பயப்படவே தேவையில்லை. ஒன்பதில் சனி இருந்தால் அது ஒரு பலன். பட் இருந்தாலும் இந்த அஷ்டமத்து சனி பலனை அட அட சொல்லி மாளாது. இந்த கடக லக்னம் கடக ராசியில் பிறந்த அன்பர்கள் கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக சொல்லொண்ணாத பிரச்சனைகளை சந்தித்து வந்துள்ளீர்கள். அது உண்மைதானே? இப்போ ரிலீஃப் ஆயிடும், பயப்படவே வேண்டாம். ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். ஒன்பதாம் இடம் சனி பகவானுக்கு ஸ்தான பலமா? ஸ்தான பலம் இல்லை. என்ன வண்ண பண்ணும்? ஒன்பதில் சனி தன் தகப்பனார் ஸ்தானம். தகப்பனாருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அவர் சொல்கிறது உங்களுக்கு பிடிக்காது, நீங்கள் சொல்கிறது அவர் ஏற்றுக்க மாட்டார். தகப்பனார் மட்டுமல்ல, தகப்பன் வழி சொந்தங்கள், இந்த ப பங்காளிங்க, இவங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள். உங்களது தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். தந்தைக்கு தொழில் நலிவடைந்து போகலாம். ஒன்பதாம் இடத்தை டேமேஜ் பண்ணும். இருக்கிற இடத்தையும் சிலது கெடுக்கக்கூடிய நிலை. ஏன்னா ச குரு இருக்கிற இடத்த பாழ் பண்ணுவார், பார்க்குற இடம் சிறப்பு. ஆனால் சனி இருக்கிற இடத்த நல்லது செய்வார், ஓம் பார்க்குற இடம் தான் பாழ் அப்படின்வாங்க. இருந்தாலும் இது ஒன்பதாம் இடம் காரகோ பாவனாசி. ஆனால் தொழில் பண்ணுறவங்க சிறப்பாக தொழில் பண்ணலாம், நம்பி கடன் வாங்கலாம், தொழிலில் போடலாம், தொழில் அபிவிருத்தி ஆகும். இல்லை பாக்கிய தடை இருக்குது, எங்கே போனாலும் உங்களுக்கு செக் வைப்பாங்க, எதுவும் சக்ஸஸ் ஆகும்னு சொல்ல முடியாது. லெவன்த் ஹவரில் ஜெயிப்ப ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்யலாம். ரொம்ப சிறப்பான ஒரு காலம். இந்த ஒன்பது சனி இருக்கிறது நல்லதும் இருக்குது, கெடுதலும் இருக்குது. தந்தைக்கு இடர்பாடுகள் இருந்தாலும் உங்களுக்கு தொழில் ரீதியாக வளர்ச்சி இருக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். இந்த சனி பகவான் பார்வை அப்படின்னு பார்க்கும் பொழுது பதினோராம் வீட்டை பார்க்கிறது. பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொலங்குதல், மூத்த சகோதரம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பதினோராம் வீட்டை சனி பார்ப்பதால் நீங்கள் நினச்சதை சாதிக்க முடியாது. மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஒரு சிலர் லவ் பண்ணியிருப்பீங்க, அது லவ் கூட ஃபெயிலியர் ஆகும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட காலதாமதம் ஆகும். ஏன்னா தடை ஏற்படும். பதினோராம் இடம் மகிழ்ச்சியில் தடை, தாமதம், எண்ணிய செயல் ஈடேறுவதில் தடை, தாமதம். மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கும்.
சரி, அடுத்தது ஏழாம் பார்வையாக மூணாம் வீட்டை பார்க்கிறார். மூணாம் இடம் என்பது சகோதர பாவம். சகோதர பாவம் அப்படின்னு சொன்னால் இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். பதினோராம் வீட்டை பார்த்து மூத்த சகோதரத்துக்கு ஆகாது, மூத்த சகோதரத்துக்கு உடம்பு முடியாமல் போய் செலவு வைக்கும், மருத்துவ செலவு வைக்கும், நீங்கள் போய் பார்க்க வேண்டிய செலவு பண்ண வேண்டிய சூழல் ஏற்படும்னு சொல்கிறோம். மூணாம் இடமும் அதே தான். அப்போ சகோதரர்கள் மூத்தவர்களாக இருந்தாலும் சரி, இளையவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க உங்களுக்கு பகையாக இருப்பார்கள். அல்லது அவங்களுக்கு நேரம் சரியில்லை, மருத்துவமனைக்கு போய் அட்மிட் ஆகி செலவு பண்ணக்கூடிய காலம். வீரியஸ்தானம், தைரிய வீரியஸ்தானத்தை சனி பார்க்குறாருன்னா அப்போது இந்த கடக லக்னம் கடக ராசியில் பிறந்த அன்பர்கள் தைரியம் இருக்காது. ஏற்கனவே அஷ்டமத்து சனியில் ரொம்ப முடங்கி போயிட்டீங்க, நொறுங்கிட்டீங்க. இப்போ மூணாம் இடம் தைரிய வீரியஸ்தானத்தை சனி பார்க்குறாருன்னா அப்போ தைரிய இழப்பு, தைரியம் இல்லை. ரொம்ப ஸ்போர்ட்ஸுவாக எதையும் எடுத்து செய்ய மாட்டீங்க. ஐயோ செய்யலாமா வேணாமா அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்காது, எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் உங்களுக்கு இப்போ இந்த சனி பார்வை அப்படின்னு பத்தாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்ப்பார். ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்துருஸ்தானம். இது ரெண்டரை வருஷத்துக்கு சனி பார்வை இருக்கும். இந்த ஒரு வருஷம் கொஞ்சம் ரிலீஃப், கடன் காட்சிகள் இருக்காது, எதிரிகளால் தொல்லை இருக்காது. ஏன்னா குரு பார்க்குறார், தொல்லை இருக்காது, மருத்துவ செலவு இருக்காது, எதிரிகளால் தொல்லை இருக்காதுன்னு வந்து ஒரு வருஷம் சொல்லலாம். ஆனால் after one and half year, ஏன்னா ரெண்டரை வருஷம் பலன் இல்லையா, அப்போது வந்து கடன் காட்சிகளால் பிரச்சனை இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மேலே, ஜூனுக்கு மேலே கடன் காட்சிகள் இருக்கும், பிரச்சனை வரும், வருமான தடை இருக்கும், எதிரிகளால் தொல்லை இருக்கும், மருத்துவ செலவு உங்களுக்கும் மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கும் மருத்துவ செலவு வைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேகு மேலே எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. சரி, இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது எப்படி இருக்கும் சாதகமாக உங்களுக்கு? ஏன்னா ரெண்டரை ஆண்டு பலனும் போது மற்ற கிரகமும் கொண்டு வரணும் இல்லையா? அப்போ குரு எப்படி இருப்பார்? குரு வந்து உங்களுக்கு ஒன்பது குடையவர் பன்னெண்டுக்கு வரார், பன்னெண்டுக்கு வரார், ஒன்பது குடையவர் ஆறு குடையவரும் பன்னெண்டுக்கு வராருன்னா இந்த கடக லக்னம் கடக ராசியில் பிறந்த அன்பர்கள் வெளிநாடு போகணும், ஆன்சைட் போகணும், வெளிநாடு போய் சம்பாதிக்கணும், வெளிநாடு போய் படிக்கணும், வெளிநாடு போய் தொழில் செய்யணும் அப்படின்னு பிரியப்பட்டு காத்திருப்பவர்களுக்கு தசாபுத்தி இடம் கொடுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக போவீங்க, சாதிப்பீங்க.
பன்னெண்டுங்கிறது செலவினங்களை குறிக்கக்கூடிய இடம். அங்கே வந்து குரு உக்காந்துருக்காரு. பிள்ளைகளால் செலவு வைக்கும். பிள்ளைகளால் எப்படி செலவு வைக்கும்? அவங்க படிப்பாங்க, படிக்கிற செலவு. வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைப்பீங்க, நல்ல உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, செலவு. இல்லை உள்நாட்டிலே படிக்க வச்சாலும் கல்விக்காக செலவு, புத்திரர்களாக செலவு. புத்திரர்களுக்கு திருமணம் பண்ணுவீங்க, அது சுப செலவு. புத்திரர்களுக்கு நகை நட்டு வாங்கி கொடுப்பீங்க, ட்ரெஸ் மெட்டீரியல், அவங்க கேட்குற லேப்டாப்பு, கம்ப்யூட்டர்லாம் வாங்கி தருவீங்க, அதெல்லாம் சுப செலவுகள். அப்போது குரு பார்வை கோடி நன்மை. குரு பாருங்க, பன்னெண்டில் இருந்தாலும் நாலாம் வீட்டை பார்ப்பார். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எழுந்து நடமாட தூங்குவாங்க. அவங்களால உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் நன்மை, அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா போகும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல சம்பாத்தியத்தை ஈட்டி தரும். நாலாம் இடம் சுகஸ்தானம். ரொம்ப சுகவாசியாக இருப்பீர்கள், பயப்படவே வேணாம். எவ்வளோக்கு எவ்வளோ கடந்த ரெண்டரை வருஷமாக சுகவீனமாக இருந்தீங்களோ, சுகத்தை கெடுத்து கெடுத்ததோ, இப்போ அந்த அளவுக்கு இனி சுகமாக இருக்க போகிறீர்கள். ஆனால் இந்த ஓராண்டு இந்த குரு பார்வை. அடுத்தது ஆறாம் வீட்டை பார்க்குது. இந்த ஒரு வருஷத்துக்கு கடன் காட்சிகள் இருக்காது, படிப்படியாக குறையும். தேக ஆரோக்கியம் ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்பட ஏற்படாது. ஒரு வருஷம் கழித்து கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். இந்த ராகு ப ஒன்பதாம் இடம் வந்து எட்டாம் இடத்தை சனி பார்க்குறார். எட்டாம் இடத்தை ச இது குரு பார்க்குறார் சனி வீட்டை. எட்டாம் வீட்டை கும்பத்தை குரு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் எந்த அசிங்கமும் அவமானமும் ஏற்படாது. ஏற்ப ஏற்கனவே நீங்கள் பட்ட அசிங்க அவமானங்கள் போதும். இப்போ இனி நீங்கள் சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும். ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடியவர்கள் நல்லா படிப்பீங்க. இந்த ராகு கேது பயிற்சியால் சாதகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு ஒன்பதுல இருந்து ஒரு எட்டுக்கு வர்றார். எட்டாம் இடம் ராகு நல்ல த இடமா நல்ல இடம் கிடையாது. அதாவது மற்றவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறது, மற்றவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறது, நண்பர்களை போய் பார்க்குறது, நண்பர்களுக்கு உதவி செய்தெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் நல்லது செய்யன்னு போய் அது உபத்திரவமாக மாறும். இல்லை மற்றவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறேன்னு போய் நீங்கள் போய் பஞ்சாயத்தில் கோர்ட்டு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு போலீஸ் ஸ்டேஷனு மாட்டிப்பீங்க. எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானம் மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு சிறைவாசத்தை ஏற்படுத்தும். யார் வந்து மனசாட்சி இல்லாமல் தொழில் பண்ணுறாங்க, யார் ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக சில தொழில்களை கையில் எடுத்து செய்கிறாங்க, அரசாங்கத்துக்கு விரோதமாக நடந்து கொள்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து சிறை வாசம் ஏற்படும். என்னங்க ரொம்ப பயமுறுத்துறீங்க? ஆமாம், நேர்மையாக நீதியாக இருந்தால், மனசாட்சிப்படி இருந்தால் எந்த ஒரு பயமும் தேவையில்லை. அதை நீங்கள் வந்து சில பேர் இல்லீகல் பிஸ்னஸ் இல்லை வேறு ராகு இல்லைங்க, வேறு ஏதோ மறைமுகமான தொழில் ஏதோ பண்ணுவாங்க. அது மாதிரி பண்ணும் பொழுது சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். பிரச்சனைகள் இல்லை, கண்டிப்பாக இதுக்கு போக வேண்டியதுதான், சிறைச்சாலைக்கு போக வேண்டியதுதான். எச்சரிக்கையாக இருங்க. அதனால் இந்த ராகு கேது பயிற்சி இந்த ஒரு வருஷம் ஒன்றா குரு பார்க்குறாரு, கொஞ்சம் பிரச்சனை இருக்கலாம். ஆனால் மீதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழுலாம் ராகு பயிற்சியால் அது ஒன்றரை வருஷம்தான். இந்த ஒரு வருஷம் குரு பார்க்குறாரு, அப்புறம் ஆறு மாதம் குரு பார்வை இல்லையே, அப்போ அது ஏதாவது ஒரு விபரீதத்தை ஏற்படுத்தும் அல்லவா? அதனால் எட்டாம் இடம் ராகு என்பது ஒரு விபரீத ராகு, பிரச்சனை கொடுக்கக்கூடிய ராகு, அசிங்கத்தை தரக்கூடிய ஒரு ராகு. ஆனால் வெளிநாடு போயிட்டேங்க, நான் படிக்க போயிட்டேன், இல்லை உயிர்க்க வயசுக்கு தகுந்த மாதிரி தானே எல்லா பலனும் நடக்கும். வெளிநாடு படிக்க போயிட்டீங்க, இல்லை வெளிநாடுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டீங்க, இல்லை வெளிநாட்டுக்கு உத்தியோ தொழில் பண்ண போயிட்டீங்க, தப்பிச்சிங்க, எஸ்கேப், எந்த பிரச்சனையும் இருக்காது. ராகுவால் எந்த தீய பிரச்சனையும் வராது, பயப்படாதீங்க. அப்போ கேது என்ன பண்ணுவார்? ரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் கண்டிப்பாக கெடுப்பார், குடும்பத்தை பிரிப்பார். எல்லாரையும் பிரிக்க மாட்டார். யாருக்கெல்லாம் குடும்பம் பிரியணுமோ அவங்களுக்கு பிரித்து கோர்ட்டில் டைவர்ஸ் வாங்கி கையில் கொடுத்துருவார். எல்லாரையும் பிரிக்க மாட்டார். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. வாக்கினை தொழில் கொண்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சில நன்மைகளும் நடக்கும், சில தீமை தீமைகளும் நடக்கும். ஏன்னா ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது ரெண்டாம் இடத்துக்கு கேது நல்லதா? குடும்பத்தை பிரிப்பார், பொருளாதார தடை ஏற்படுத்துவார், பணம் உங்களுக்கு வர வேண்டிய பணம் வராது. ஆனால் யாருக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கணுமோ அதெல்லாம் கையை சொக்காய் பிடிச்சி வாங்கிடுவாங்க. குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, மற்ற குடும்ப உறுப்பினர்களாலும் கருத்து வேறுபாடு, வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் பிரச்சனைகள் இருக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கும். சாப்பிட்றதை தவிர வேறு ஒன்றும் வாயை திறக்கக்கூடாது. வாயை திறந்தீங்கன்னா யோசனை பண்ணி பேசுங்க, இல்லைன்னா பிரச்சனையாயிடும். இப்போது குரு பார்வை பார்த்தோம். குரு வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குது, அதாவது நாலாம் இடத்தை பார்க்குது. பன்னெண்டுலேருந்து வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வீடு கட்டலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம்.
மனை வாங்கலாம், சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார். இந்த ஒரு வருஷம் நடத்துவார். அதுக்கப்புறம் குரு பார்வை வேறு இடத்துக்கு வந்துடும் இல்லையா, அஞ்சாம் இடத்தை பார்ப்பார், பூர்வீகத்தை பார்ப்பார். ஸோ இப்படி பார்வைகளுடைய நிலை இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நிச்சயமாக ஒரு பெரிய ரிலீஃப், பெரிய பிரச்சனைகள், பெரிய ரிலீஃப் கண்டிப்பாக கிடைக்கும். கடன் காட்சிகள் இருக்கும், அதிலிருந்து படிப்படியாக மீண்டு வருவீர்கள் அப்படின்னு கண்டிப்பாக இந்த சனி பகவான் உத்தரவாதம் கொடுப்பார். இந்த கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால தந்தையால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் ராகு எட்டில் இருக்கிறது உண்மையிலேயே ஒரு மைனஸ் தாங்க. நீங்கள் வெளிநாடு போயிட்டீங்க, உயர்கல்விக்காக போகிறீங்க, உத்தியோகத்துக்காக போகிறீங்க, சொந்த தொழிலுக்காக போயிட்டீங்க அப்படின்னா எஸ்கேப் ஆகிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் தப்பிச்சிங்க, நல்லா வருவீங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. போகிற இடம் எந்த பிரச்சனையும் வராது, செழிப்பாக நல்ல சௌகரியமாக இருப்பீங்க. ஆனால் இங்கேயே இருந்தீங்கன்னு சொன்னால் அடுத்தவங்க அடுத்தவங்களுக்காக இல்லை, நீங்கள் வந்து தேவையில்லாத ஒரு வம்பு வழக்கில் மாட்டுவீங்க. போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு உங்கள் பண விரயம், நேர விரயம் இதெல்லாம் ஏற்படும். உங்களுக்காக போகிறீங்களோ இல்லையோ, மற்றவங்களுக்காக போய் செலவு பண்ணக்கூடிய ஒரு நிலை. நேரம் செலவு பண்ணாலும் செலவு தானே, பண விரயம் மட்டும் இல்லை, அசிங்கம் அவமானத்தை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். அதனால் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். விஷ்ணு துர்க்கையை வழிபாடு பண்ணிக்கங்க. ராகுக்கு ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஆனால் அதுவே வந்து இந்த ஓராண்டு ஓ குரு பார்வையில் இருக்கிறது கொஞ்சம் நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. இந்த ஓராண்டு கழித்து மீதி இருக்கக்கூடிய ஓராண்டு, ஏன்னா ஒன்றரை வருஷம் இல்லை ராகு கேது பயிற்சி, இந்த ஒன்றரை வருஷத்தை கழிச்சா இன்னும் ஒரு வருஷம் இருக்கும். அந்த குரு பார்வை ஒரு வருஷம்தான் இருக்குது. அப்போ ஒரு வருஷம் போக மீதி இருக்கக்கூடிய ஒன்றரை ஆண்டு காலமும் ராகு அப்புறம் அங்கே வந்துடுவார். ஆறு மாதம் தான் இருப்பார். அந்த ஆறு மாதத்து கால காலத்துக்குள்ளே பிரச்சனைகள் வரலாம் இல்லையா? அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கேது பாருங்கள், உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கு. ரெண்டாம் இடத்துல கேது அப்படின்னா குடும்பத்தை நல்லா பிரிப்பார். குடும்பத்தை நல்லா பிரிப்பார். ஜாக்கிரதையாக இருக்கணும். எல்லாரும் பிரியணும்னு கிடையாதுங்க. யார் வந்து ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷன், பஞ்சாயத்து, கோர்ட்டுன்னு போயிட்டீங்களோ அவங்களுக்கு தீர்ப்பு கிடச்சிரும், டைவர்ஸ் தீர்ப்பு கிடச்சிரும். இல்லை வேறு ஏதாவது சொத்து பத்தில் ஏதாவது வில்லங்க இருந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதுவும் நல்ல தீர்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
மற்றபடி இந்த சனி பகவான் மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குது. முயற்சிகள் எடுக்க மாட்டீங்க, எடுத்தாலும் சக்ஸஸ் ஆகாது. லெவன்த் ஹவரில் தான் சக்ஸஸ் ஆகும். இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் அழுத்தம், மன அழுத்தம் ஏற்படும். பாருங்கள், பாக்கியாதிபதி பன்னெண்டுக்கு போயிடல. அப்போ வெளிநாடு போயிட்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ஓகே, எந்த குறையும் கிடையாது. ஆனால் செலவினங்கள் ஏற்படும், சுப செலவும் இருக்கும், அசுப செலவும் இருக்கும். எச்சரிக்கையோடு இருந்துக்கணும். இந்த பதினோராம் இடத்தை சனி பார்ப்பது முதல் திருமணம் முறிந்து ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு காலதாமதமாகும். இந்த ரெண்டரை வருஷம் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. பதினோராம் இடம் எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் ஆகும். அதனால் இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு ரொம்ப இன்னும் கா காலம் கடக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுவிடும். மற்றபடி எதிரிகளால் தொல்லைகள் இருந்தாலும் கடைசியில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். உங்களை பொறுத்தவரையிலேயே தேக ஆரோக்கியம் இந்த ஓராண்டு சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் குரு பார்க்கார். அப்போது ஆறாம் இடத்தை குரு பார்க்கல, ஆனால் சனி மாத்திரம் பார்க்குறாரு சொன்னால் அப்போ மீதி இருக்கக்கூடிய ஒன்றை ஆண்டு காலம் உடல்நிலை பாதிக்கும், பம்பு வழக்கு வரும், மற்றவங்களால் பிரச்சனை இருக்கும், கோர்ட்டு கேஸுன்னு போவீங்க, எதிர்ப்புகள் இருக்கும். இதனால் எச்சரிக்கையோடு இருங்க. இருந்த போதிலும் இந்த கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு ராகுவுக்கு துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க, கேதுவுக்கு பெருமா அது பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க, குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. ஓரளவுக்கு அஷ்டமத்து சனி பிரச்சனையை கொடுத்துச்சு, அசிங்க அசிங்கத்தை கொடுத்தது. ஆனால் கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுறீங்க. ஆனாலும் ரொம்ப பாதகமான சூழல் இல்லை, ஓரளவுக்கு காப்பாற்றப்படுவீர்கள். உங்கள் தசாபுத்தி சிறப்பாக இருந்ததுன்னா ஒன்றும் பயப்பட வேணாம், நீங்கள் உங்கள் காட்டில் மழைன்னே சொல்லலாம். சரியா? மற்றபடி உங்களுக்கு இந்த ராசி அன்பர்கள் நம்ம எந்தெந்த தெய்வத்தை வணங்கணும், பரிகாரம் பண்ணணும்னு சொல்லிட்டோம். நன்றி, வாழ்க வளமுடன். இந்த சனி பெயர்ச்சி நிச்சயமாக ஓரளவுக்கு சாதகத்தை தரும். மற்ற கிரகங்கள் சாதகமற்ற நிலையில் இருக்கிறது. கேது சாதகம்தான், ராகு சாதகமற்ற நிலை. அதனால் ராகுவுக்கு துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள், மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் உங்களது நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், இல்லை நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.